இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இப்போ நம்ம cinema news Thala and Thalapathy பற்றி நியூஸ் வந்து பார்க்க போகிறோம்.
எஸ் எஸ் ஃபஸ்ட்டு வந்து இப்போ என்னன்னா தலைக்கு வந்து அவைட்டட், மோஸ்ட் அவைட்டடாக ஒரு படம் வந்து வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கோம், நேர்கொண்ட பார்வை.
ஃபர்ஸ்ட் Thala பற்றி பார்த்துடலாம். நேர்கொண்ட பார்வை. எஸ், அந்த படம் வந்து பிங்க் படத்து ரீமேக்காக இருந்தாலும் ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் படத்துக்கு வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவர் சம்பளம் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சினிமா வட்டாரங்கள் நிறைய டாக்ஸ் போயிட்டுருக்கு.
ம்
ரஜினிக்கு ஈடாக வந்து சம்பளம் பேசியிருக்காங்க, 60 கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கு. ஆனால் இது எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் சினிமா வட்டாரங்கள் இதுதான் பேச்சு போயிட்டுருக்கு இல்லையா?
ஆமாம். ஸோ ஒருவேளை 60 கோடி ரூபாய் வந்து ajith சார் கேட்டிருந்தாருன்னா ரஜினிக்கு ஈக்குவலாக ஒருத்தர் வந்து வாங்குறாரு அப்படின்னா ajith சாரா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரங்களில் பேசிகிட்டு இருக்காங்க.
எஸ், இதை தொடர்ந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thala இவ்வளோ சூப்பர் ஹாப்பியாக ஒரு நியூஸ் இருந்தாலும் தலையோட அப்பாவுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லை அப்படிங்கிறதுலாம் ரொம்ப வருத்தத்தில் வந்து இருக்காரு. அண்ட் ஃபேன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோகமாக தான் இருக்காங்க.
கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா நம்ம என்னதான் சந்தோஷமாக படம்லாம் ரிலீஸ் ஆகும், அதனால தான் ஆக்சுவலி அப்டேட்ஸும் அதிகமாக கொடுக்க முடியல படத்தை பற்றி. ஸோ இல்லைனா வந்து வேறு ஏதாவது அப்டேட்ஸ் கொடுப்பாங்க, இல்லை யாராவது மீட் பண்ணி கொடுப்பாங்க. பட் ஆனால் நம்ம ஃபேமிலியில் யாராவது ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா அவங்கள பார்த்துக்கிறதுல அதிகமாக நேரம் செலவுறதுனால வந்து மேபி அப்டேட்ஸ் கொடுக்காம இருக்கலாம்.
யா, ஸோ ஒரு கவலையும் இல்லை, தலையோட அப்பா வந்து எப்போவுமே தலை தலைன்னு சூப்பராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக உங்கள் உடல்நிலை சரியாயிடும், ஓகேவா?
இருந்தாலும் ம்
அண்ட் எஸ், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா thalapathy 63ஓட ஷூட்டிங் வந்து போயிட்டே தான் இருக்குது.
ம்
அவங்க ஆக்சுவலாக பிளான் பண்ண காசில் 70% வந்து முடிஞ்சிருச்சாங்க காசு இப்போவே.
ஆமாம்
ஆனால் 30% படம் ஷூட்டிங் மட்டும் தான் போயிருக்கு. ஸோ வந்து பட்ஜெட் தான் அதிகமாகிட்டே இருக்குது, பிளான் பண்ண பட்ஜெட் ஜாஸ்தியாகிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆல்ரெடி வந்து மெர்சல் அண்ட் இன்னொன்று படம் தெரி அட்லியோட 2 படங்களுக்குமே இதுதான் ஆச்சு.
தெரி. ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து விஜய் சார் சைடுக்கும் ஒரு ப்ரெஷர் இருக்கும் இல்லையா? ஏன் அப்படின்னா அவர் படம் அப்படின்றத தாண்டி வந்து இவ்வளோ செலவாகிட்டு இருக்கு, இன்னும் படம் முடியல அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி ajith சாருக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கோ அதே மாதிரி விஜய் சாருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இது எப்படி முடிய போகுது, எப்போ க்ளோஸ் ஆக போகுது?
யா, ஸோ பொதுவாகவே இப்போ நிறைய படங்களில் பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படிங்கிறது அசால்ட்டாக வந்து எப்போவுமே நம்ம வீடு கட்டினாலே வந்து ஒரு பட்ஜெட் கோட் பண்ணால் அதை விட தாண்டி ஒரு 2 லட்சம் 3 லட்சம் எக்ஸ்ட்ரா ஆகும்.
கண்டிப்பாக.
படத்தில் சொல்லவா வேணும் இல்லையா? நம்ம ஒரு கோடின்னு பிளான் பண்ணால் அது கண்டிப்பாக ஒரு 3 கோடியில தான் போய் முடியும். ஆனாலும் வந்து தளபதி மேலே காசு போடுறவங்க வந்து கவலையப்படுவாங்க, அந்த காசை திருப்பி எடுத்துருவாங்க கண்டிப்பாக, அதை விட அதிகமாகவே எடுத்துருவாங்க. அண்ட் சன் பிக்சர்ஸ் வந்து இந்த படத்தை வந்து வழங்குறாங்க. ஆல்ரெடி சன் டிவி வேறு பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு மட்டும் இல்லாமல் வாங்கிட்டாங்க படத்தை.
ஆமாம், அவங்க வாங்கினா சன் டிவியில் ஆல்ரெடி ரைட்ஸ் வாங்கிடுவாங்க.
சேட்டலைட் ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
என்ன எவ்வளோக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க தெரியல, பட் 28 கோடிக்கு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி பேசப்படுது.
ம்
எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்குறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. நல்ல கமெண்ட்டாக தெரிவிச்சிருங்க. டாடா பாய், டேக் கேர். நீங்கள் என்ன பண்ணணும் மறக்காமல்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. டாடா பாய்.